மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 22ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ராபர்ட் போரியன், ஒரேகன், USA. தலைப்பு: மற்றவர்களின் இரக்கமான செயல்கள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி தீத்து 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். மலைப்பகுதிகளில் வாழும் எனது சமூகத்தினருக்கு உணவு கொண்டு போய் கொடுப்பது நான் எனது சுய விருப்பத்துடன் செய்யும் வேலையாகும். மாரி காலத்தில் ஒரு நாள் புயல் காற்று வீசியதன் பின் வெப்பநிலை 10 பாகைக்கு கீழே போய்விட்டது. தனியாக வாழ்ந்த வயதான ஒரு தாயாரின் நிலைமையை அறிவதற்காக போனேன். அவருடைய வீட்டிற்கு போகும் பாதையை உறைபனி மூடியிருந்தது. அதிலே உறைபனி வாகனம் அவருடைய வீட்டிற்கு போன அடையாளம் காணப்பட்டது. அவருக்கு ஏதாவது சுகவீனம் ஏற்பட்டு கொண்டு போய் விட்டார்களோ என்ற கவலையுடன் வீட்டினுள் போனேன். வீட்டினுள் கன நெருப்புக்கு முன் அவர் அமர்ந்திருப்பதை பார்த்து, யாராவது வந்தார்களா என்று கேட்டேன். ஆம், ஒரு வாலிபன் எனது சுகத்தை விசாரிக்க வந்தார் என்றார். வந்தவர் யாரென்று தெரியாவிட்டாலும் தன்னை விசாரிக்க வந்தார் என்பதை மட்டும் அவர் அறிந்திருந்தார். அவர் யாரென்று எனக்கும் தெரியாது. ஆனால் இரக்கமுள்ளவர் என்பது மட்டும் தெரிந்தது. அந்த மோசமான காலநிலையிலும் தன்னை பற்றி நினைக்காமல் இன்னொருவரில் கரிசனை கொள்வது இயேசு தினமும் எம்மில் காண்பிக்கும் கிருபையைப் போல் இருக்கிறது. நித்திய வீட்டிற்கு பயணம் போய்கொண்டிருக்கும் எமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உதவி தேவைப்படலாம். எமது பேதுருவிடம், என்னை நேசிக்கிறாயா? என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். யோவான் 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவையானவர்களுக்கு உதவ நாம் எப்போதும் ஆயத்தமாக இருப்போமாக. ஜெபம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, மற்றவர்களுக்கூடாக நீங்கள் எமக்கு காண்பிக்கும் இரக்கத்திற்காக நன்றி. நாங்களும் இரக்கத்தை காண்பிக்க எம்மை வழிநடத்துங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: மற்றவர்களில் நான் காண்பிக்கும் இரக்கம் உங்கள் கரிசனையை வெளிப்படுத்தும். ஆண்டவருடைய கிருபையும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.